11 மணிக்கு அந்த மாணவிக்கு அந்த இடத்துல என்ன வேலை? அதே சமயம் வந்து இந்த சம்பவம் வந்து அவங்களும் ஒரு பக்கம் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சில ஒரு சாத தரமான கேள்விகள் பதில்கள் வந்து பரப்பப்படுகிறது. இது எப்படி பார்க்குறீங்க?
See, privacy is there for everyone. எல்லாருக்கும் அவங்களோட தனிப்பட்ட சுதந்திரம்ங்கிறது இருக்குது. ஸோ அதில் வந்து நம்ம வேல்யூ ஜட்ஜ்மெண்ட்ஸ் நம்ம பாஸ் பண்ணக்கூடாது. இது எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் government is there for the people. Press மீட்லேயே சொன்ன மாதிரி நம்ம kaavaluthaviapp இருக்குது. இந்த ஆப்போட மெயின் ஃபியூச்சரே வந்து இந்த மாதிரி எமர்ஜென்சி சுச்சுவேஷன், ஒரு ஃபோனை எடுத்து கூட நம்மளால் டயல் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் தான் அந்த ஆப்போட யூஸ் இருக்குது. நீங்கள் அந்த ஆப்பை கூட யூஸ் திறக்கணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. அதை ஃபோனை வந்து நீங்கள் 3 தடவை ஷேக் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கலாக அந்த வந்து எஸ்ஓஎஸ் கால் வந்து கண்ட்ரோல் ரூம் போயிடும். கண்ட்ரோல் ரூமுக்கு எஸ்ஓஎஸ் கால்னு வந்தால் அதை நாங்கள் ட்ரீட் பண்ணுற விதம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். உடனே வந்து அங்கே வந்து காவலர்கள் அனுப்பி எந்த ஒரு உதவியும் எங்களால் செய்ய முடியும். அந்த ஜிபிஎஸ் லொக்கேஷன் வந்து அந்த எஸ்ஓஎஸ் ஆப்பில் வந்துடும் நம்ம கண்ட்ரோல் ரூமுக்கு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து பொதுமக்கள் வந்து தங்களோட பாதுகாப்பை வந்து இந்த மாதிரி ஆப் மூலயமா உறுதிப்படுத்திக்கணும். அதுக்கு தான் தமிழக முதலமைச்சர் அவர்கள் அந்த ஆப்பவே இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ இதை வந்து பொதுமக்கள் கொஞ்சம் கவனத்தில் கொண்டுக்கிட்டால் நல்லது.
பெண்கள் மற்றும் அந்த மாதிரி கல்லூரி மாணவிகள் அவங்களுடைய பாதுகாப்பை எந்த அளவுக்கு உறுதி செஞ்சு கொள்ள வேணும்? காவல்துறை கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை என்ன சார்?
நம்ம கோவை மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் போலீஸ் அக்கா ப்ராஜெக்ட் நடந்துகிட்டு இருக்கு. எல்லா காலேஜ்லேயும் போய் நம்ம வந்து இந்த அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கோம். அதில் மெயினாக வந்து இந்த எஸ்ஓஎஸ் ஆப்பை வந்து எல்லாரும் இன்ஸ்டால் பண்ணுங்கிறத நம்ம திருப்பி திருப்பி கேட்டுட்ருக்கோம். நம்ம கோவை மாநகரத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து 15 to 20 lakhs population இருக்காங்க. பட் இந்த வருஷம் அந்த எஸ்ஓஎஸ் ஆப் நம்ம டவுன்லோட் பண்ணியிருக்கிறது வந்து வெறும் 17,000 தான். ஸோ இந்த கேப்பை வந்து பொதுமக்கள் வந்து ஃபில் பண்ணணும். எல்லாரும் அவங்களோட ஒரு எமர்ஜென்சினா நம்மளுக்கு ஃபோன் எடுத்து டயல் பண்ண முடியல அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு தான் அந்த ஆப். 3 தடவை ஷேக் பண்ணால் இமீடியட்டாக அந்த இடத்துக்கு போலீஸ் வந்துடுவாங்க. பட் இதை வந்து ஜுடிஷியஸாக யூஸ் பண்ணணும். விளையாட்டுத்தனமாக யூஸ் பண்ணாமல் ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி பெண்கள் பார்த்துக்கணும்.
நன்றி சார்.
Thank you.
காவல்துறை பெண்களுக்கு தேவையான பாதுகாப்புகளை வந்து கொடுக்குறாங்க. அதே போன்று பாதுகாப்புக்கான உருவாக்கப்பட்ட செயலிகளை அவங்க வந்து பயன்படுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை காவல்துறை தரப்பில் வச்சிருக்காங்க. கோவையிலிருந்து ஒளிப்பதிவாளர் இமானுவேலுடன் செய்தியாளர் கார்த்திக்.